அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, வழக்கம் போல நமது எண்பத்தி ஒன்றாவது நாள் என்னென்ன நடந்தது என்பதை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று சொன்னால், அது இஸ்ரேல் எதற்காக காசாவினுள் நுழைந்ததோ அதை அதையால் அடைய முடியவில்லை என்பதை நாம் இந்த பதிவுகள் வழியாகவும் அவ்வப்போது நடத்துகின்ற மீளாய்வுகள் வழியாகவும் உங்களுக்கு சொல்லி வருகின்றோம். இப்பொழுது அதனுடைய நோக்கத்தை அது மாற்றியிருக்கிறது என்பதுதான் களத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி. அது என்னவென்று சொன்னால், காசாவின் பூமியின் மேல் இருக்கின்ற எல்லாவற்றையும் அழித்து விட வேண்டும், எத்னிக் கிளீன்சிங் என்று தன்னுடைய லட்சியத்தை மாற்றிக்கொண்டது. ஹாஸ்டேஜஸை விடுவிப்பது, ஹமாஸை இல்லாமல் ஆக்குவது, இனி காசா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சிறு நிலப்பரப்பாக இருக்க வேண்டும் என்று ஆக்குவது என்ற லட்சியங்களில் அது தோற்று போய்விட்டதால் அதற்கு முடிந்ததெல்லாம் அங்கே வாழ்கின்ற அப்பாவி மக்களையும் அவர்கள் வாழ்கின்ற வீடுகளையும் ஒட்டுமொத்தமாக அழிப்பதுதான். இதற்கு சாதகமாக எத்னிக் கிளீன்சிங் என்ற கூட்டுப்படுகொலை செய்வதற்கு அங்குள்ள, அதாவது இஸ்ரேலில் உள்ள மக்களெல்லாம் ஆதரவு தந்ததாகவும் எண்பத்தி மூணு பர்சன்ட் மக்கள் அதற்கு ஆதரவாக ஓட்டு போட்டதாகவும் ஒரு அறிவிப்பை வழக்கம் போல உருவாக்கி உலகத்தில் புழக்கத்தில் விட்டு இருக்கிறார்கள். ஆனால் காசாவினுடைய மக்கள் பெற்றிருக்கிற வெற்றி என்னவென்று சொன்னால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இருபத்த இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பேர் பெற்றிருக்க வெற்றி என்னவென்று சொன்னால், கேப்டவுனில் பீச்சுக்கு வரக்கூடியவங்களை, அருங்காட்சியகத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு காட்டக்கூடிய பொருட்களாக காசாவின் குழந்தைகளை அவர்கள் இறந்து கிடப்பதை ஒரு ஆர்டிஸ்ட் படம் போட்டு காட்டுகிறார். அவள்கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா நீ என்னமில்லாமல் படம் வரைய, இதை ஏன் வரைகிற அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நானும் ஏதோ பாலஸ்தீன மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அந்த மக்கள் இனப்படுகொலை செய்வதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்களின் நினைவாக இதை நான் செய்கிறேன், இதை வரலாறு பேசும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போயிருக்கிறது. ஆகவே அவருடைய கோல் போஸ்ட் என்று சொல்லக்கூடிய லட்சியத்தை மாற்றிக்கொண்டார். போன லட்சியத்தை அடைய முடியவில்லை. ஆனால் அதற்குள்ளால் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், தண்ணி அடிச்சிருவேன், சுரங்கப்பாதை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொன்னதில்லாம் என்னாச்சு, நான் நேற்று ஒரு சுரங்கப்பாதைக்குள்ளால் எட்டு பேர் போயிருக்காங்க. பட் அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டா சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொல்லும்போது ஒரு இஸ்ரேலிய இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார், நீங்கள் நிற்கிறது உங்களுக்கு கபர்ஸ்தானாக இருக்கக்கூடிய இதை தான், உடனே வந்துருங்கன்னு. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி அதை டொமீல்னாங்க, அதை டமீல்னு எட்டு பேர் எல்லாரும் போயிட்டாங்க. அதில் எட்டு பேர் இறந்துருக்காங்க. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் அடுத்த அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஃபார்ட்டி த்ரீ சோல்ஜர்ஸ் இன்ஜர்டு சொல்லி இஸ்ரேலிய ஊடகங்களே சொல்லுகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறார்கள். என்னாச்சு? நாற்பத்தி மூணு எட்டும் ஐம்பத்தி ஒன்று. இஸ்ரேலுக்கு உள்ளால ஹிஸ்புல்லாவும் இவங்களும் அடித்த அந்த ஏவுகணைகளால் ஒருவர் இறந்திருக்கிறார், ஐம்பத்தி ரெண்டு. அதுக்கு பிறகு அல் முஸ்தபா முஜாஹிதீன் நாங்கள் கொத்து கொத்தாக கொலை செய்தாங்கிறாங்க. என்றைக்கே சொ எண்ணவே முடியாத அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆக இவர்கள் நித்தமும் நாம் பட்டியலிட்டால் எங்கெங்கே நடந்ததுன்னு சொல்லி பட்டியலிட்டால் வழக்கமான ஏரியா தான் ஜபாலியா. ஜபாலியாவில் தான் போய் நாங்கள் சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து விட்டோம் என்று அடி வாங்கி ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்காங்க. அடுத்தெல்லாம் கான் யூனிஸ். கான் யூனிஸில் அண்டர் கிரவுண்டில் ஏதாவது இது இருந்தால் அது தேடுறாங்களா. ஏன்னா எஹியா சின்வர் அங்கே இருப்பாராம். எஹியா சின்வர் யார்? ஹமாஸோடைய இப்போதைய தலைவர். அவர் அங்கே இருப்பாருன்னு தேடுறாங்க. இஸ்ரேலிய மக்களை எப்படி ஏமாத்துறாங்கன்னா, நாங்கள் எஹியா சின்வருக்கு வீட்டுக்கிட்ட போயிட்டோம், என்னவோ எஹியா சின்வருங்கிறது ஒரு பெரிய நாடு போலவும் அந்த அவரை பிடித்து விட்டால் உலகத்தில் எல்லாமே முடிந்து விட்டது என்றும் இப்போ எஹியா சின்வருக்கு ரெண்டு வழி தான் இருக்கான். இவங்க சொல்கிறாங்க, ஒன்றுலே அவர் வந்து சரண்டர் ஆவாரா, இல்லைன்னா மொத்த ஹமாஸையும் சரண்டர் பண்ண போகிறான். ஆனால் போராளிகள் குழுக்கள் சொல்லிவிட்டார்கள், அவர் அவர் கான் யூனிஸில் அவருக்கு வீடு இருந்து நீங்கள் குண்டு போட்டீங்க உண்மைதான், ஆனால் எவ்வளோ வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே அவருடைய வீடை நீங்கள் இடித்து விட்டீர்கள். அவர் வீடற்றவராக காசா பகுதிக்குள் சஞ்சரித்து வருகிறார் என்ன சொன்ன பிறகு இந்த முட்டாள்கள் அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுகின்றார்கள். எனக்கு அமெரிக்காவில் இருக்கிறவங்களும் இஸ்ரேலில் இருக்கிறவங்களும் தங்களை தங்கள் அரசாங்கம் ஏமாற்றணும்னு எதிர்பார்ப்பாங்க போல தெரியுது. நைன் லெவனில் அப்படி தானே, இருபது வருஷம் கழித்து தான் ஞானம் பிறந்து இப்போ தொடுத்து தாக்குதல் ஆறு தடவை தாக்கின பிறகும் ஆறு தடவையும் தோத்தானே அந்த இந்த ஆறு தடவை தோற்று வந்த பிறகும் இன்னும் இவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா தன் பங்குக்கு இந்த இனப்படுகொலையை தொடர வேண்டும் என்று இரநூத்தி அறுபது பிளேனில் ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது. டெல் அவிவ் வந்து ரெண்டு நாளாக நார்மலாக ஆயிட்டு நார்மல் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அப்படியா சொல்கிறேன்னு ஹிஸ்புல்லா ஒரு ரெண்டு ராக்கெட்டு, ஹமாஸ் ஒரு ரெண்டு ராக்கெட்டை அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அஸ்கலானும் ரொம்ப நார்மலுக்கு வந்துட்டோன்னே அங்கேயே ரெண்டு ரெண்டு நாலு மிஸ்ஸில் அடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் நிம்மதி இல்லை. ஒருத்தன் சொன்ன மாதிரி ராத்திரியெல்லாம் எழுந்திரிச்சு கத்த வேண்டியது இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்கிறான், ராத்திரி எழுந்திரிச்சிருந்து அங்கே உள்ள கேங்ஸுக்கு அந்த செக்யூரிட்டி ஆஃபி ஆஃபீஸர்களுக்கு ஃபோன் போடுவான், எங்கள் மக்கள் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு. அவங்க கேட்டால் சொல்லுவாங்க, we will chase you while you ஸ்லீப்புன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தூங்கி கொண்டு இருக்கும்போது உங்களுடைய தூக்கத்தை கெடுப்பது தான் எங்களுடைய நோக்கம்னு. அப்போ இப்படி இங்கே நேற்று மட்டும் நம்ம கணக்கில் ஒரு நூறு நூற்றி இருபது வருது. அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்த்தா கூடுதலாகவே இருக்கும். அப்போ இந்த விரக்தி என்ன செய்கிறது, வெஸ்ட் பேங்கில் கொண்டு போய் காட்டியிருக்கான், நிபுலஸில் காட்டியிருக்கான், ஹெப்ரானில் காட்டியிருக்கான். அங்கே போய் ஒரு இரநூறு ரெண்டாயிரம் இளைஞர்களை கைது செய்து அழைத்து சென்று இருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் நித்தம் ரெண்டு போராளிகளை அவங்க கல்லையும் மண்ணையும் தான் எடுத்து போராடுறான், எடுத்து எறியறான். அவனை வந்து டெய்லி ஒரு நாலு பேரையாவது கொலை செய்கிறான் ஆவரேஜாக. அப்போ இந்த கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இன சுத்திகரிப்பை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ ஒரு இராணுவ அதிகாரி சொல்லியிருக்கேன், ஏய்யா பேசாமல் போய் ஹமாஸ்கிட்ட பேசி க காலில் விழுந்துன்னு அவர் சொல்ல மாட்டார்ல, நம்ம சொல்லுவோம். காலில் விழுந்து சீஸ்ஃபயரை எடுத்துக்கோ. ஆயிரத்தி முந்நூறு டனல்ஸு இருக்குது, அதாவது ஆயிரத்தி முந்நூறு சுரங்கப்பாதைகள் இருக்குது, ஒன்றை கூட கண்டுபிடிக்க முடியலை. அதனால் நீ வந்து தேவையில்லாமல் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. ஆனால் நேற்று மட்டும் அவன் என்ன செய்திருக்கான், பதினெட்டு கூட்டுப்படுகொலைகள் எல்லா இடம், கான்யூனிஸ் உட்பட பைத்லோஹியா உட்பட அல் சுஜையாவுக்கு அவுட்டர் இதில் நார்தன் காசால ஒன்றுமே கிடையாது. இவன் போய் நான் முதல்ல நார்தன் காசால தான் கமாண்ட் சென்டர் இருக்குது, இதில் இருந்து அவன் எப்படி முட்டாளாகிறான்னு பாருங்களேன். நார்தன் காசால தான் கமாண்ட் சென்டர் இருக்குது, அதை அங்கே தான் கோ ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க. நான் அங்கே போனால் ஒன்றும் இல்லை. பிறகு உடனே சவுத்த சவுத்துக்கு வந்தான். சவுத்துக்கு வந்து ஒரு எட்டு இடத்துல யுத்தத்தை ஆரம்பித்தான், ஒன்றும் நடக்கலை. ரஃபா பார்டர், இப்போ ரஃபா பார்டரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பில்டிங்கையும் அவர்கள் அழித்து விட்டார்கள். இதனிடையே இவர்களிடத்திலிருந்து அழைத்து செல்லப்பட்ட ஒன்பது இராணுவ வீரர்கள் நேற்று இறந்திருக்கிறார்கள், லிக்விடேட்டட்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க அங்கே பெரிய இதாக போய் அவங்கள பாதுகாக்க ப பிடிக்க போகிறோன்னு சொல்லி கொலை செய்வானல்ல, அதில் உள்ளது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நேற்று ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. என்ன எவிடன்ஸுன்னு சொன்னால், அக்டோபர் ஏழில் யார் இது பண்ணாங்கிறத பற்றின எல்லா தகவலையும் ஒரு அங்கேருந்து வெளியில் வந்த ஒரு பொண்ணு இவ்வளோ நாளும் தயங்கி இருந்துக்கிட்டு இப்போ அதை வெளியில் விட்டுருக்கா. அப்போ இவர்களால் அங்கே எதுவும் சாதிக்க முடியவில்லை. ஏழு அக்டோபர் இல்லை இவங்க தான் குற்றவாளி என்பதை இந்த எண்பத்தோரு நாட்கள்லேயே நம்ம கிடச்சிட்டு இருக்கு. இத்த முடியும் போது அக்டோபர் ஏழில் இறந்தவர்களுக்கும் இதுதான் இவங்க தான் பொறுப்பு இன்னும் வரும். இப்போ நான் ஏற்கனவே அந்த கணக்கை திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஆயிரத்தி நானூறு எப்படி குறைஞ்சி எண்ணூறுக்கு வந்திருக்கு. அது இப்போ பல வீடுகளை அவர்கள் தான் அவர்களுடைய டாங்கி தான் உடைச்சதுங்கிறத வச்சு பார்க்கும்போது இன்னும் அதிகமான தகவல் வரும். அக்டோபர் ஏழில் இவர்கள் அழைத்துத்தான் சென்றார்கள், அவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்ற உண்மை புலப்படும். ஹிஸ்புல்லா தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹிஸ்புல்லாக்கும் ஈக்குவலாக நஷ்டம் இருக்குது. பல முஜாஹிதுகள் இற மரணித்து இருக்கிறார்கள். அவங்களுடைய ஜனாசா தொழுகை மிகப்பெரிய மக்கள் கூட்டத்தோடு நடந்திருக்கிறது. அங்கே போய் வருபவர்கள் உறுதி பூண்டு விட்டு வருகிறார்கள், இஸ்ரேலை அழிக்காமல் விடமாட்டோம் என்று. ஆகவே நீ வந்து அப்பாவிகளை கொலை செய்யும் தோறும் அங்கே ஒரு போராளிகள் குழு தோன்றுகிறது என்பதை மறந்து விடாது. அப்போ அவங்க நேற்று லெபனான் பார்டரில் உள்ள சிஃபா ஃபார்மை வந்து இஸ்ரேலை குண்டு போட்டிருக்கு. ஆனால் கலீலியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு லெபனான். அடுத்தது ஹீப்ரு சோர்சஸே சொல்லக்கூடிய இது என்னன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல்லவியை சுற்றி இருக்கக்கூடிய இராணுவ தயாரிப்பகங்கள் பல உடைக்கப்பட்டு விட்டன, அழிக்கப்பட்டு விட்டன. இதெல்லாம் ஹிஸ்புல்லாவுடைய சாதனைன்னு சொல்லுகிறாங்க. அடுத்தது ஒரு எங்கே லெபனானில் இருந்து டெல்லவிவை தாக்குறாங்க, டெல்லவியில் உள்ள ஹைவேயை தாக்குறாங்க, கொஞ்சம் பேர் இறக்குறாங்க, அவங்கள பாதுகாக்க வரக்கூடியவங்களையும் தாக்குறாங்க. இந்த அளவுக்கு நுணுக்கமாக அவர்களால் தாக்குதலை நடத்த முடிகிறது. அடுத்தது அங்கே பல முஜாஹிதுகள் மௌத்தாக இருக்கிறார்கள், அதை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அடுத்தது அயர்லாந்து. அயர்லாந்து வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கு, செட்டிலேர்ஸை கூட, அதாவது இஸ்ரேலில் வாழக்கூடிய வந்தேரிகளுக்கு கூட எந்த வியாபார தொடர்பும் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று. இஸ் எகிப்தை இஸ்ரேலை தீண்டிக்கிட்டே இருக்கு. எகிப்து என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னால், ஒரு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட் வந்து நாங்கள் ஷூட் டவுன் பண்ணியிருக்கோம், அது இஸ்ரேலில் தான் வந்து இருக்கும், அது எதை நோக்கி வந்தது என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா வந்து ஈராக்கில் ஒரு பேஸை அடிச்சிருக்கு, பதினெட்டு சோல்ஜர்ஸ், பதினெட்டு ஈராக்கிய படை வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். அது அதற்கு பிறகு அவர்கள் ஒரு எதிர்த்தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள், அதில் ஐந்து அமெரிக்கர்கள் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது சிரியா, சிரியன் அரபு ஆர்மி வந்து எட்டு ட்ரோன்ஸ்களை சுட்டு வீழ்த்தி இருக்கிறது. ஹவுத்தீஸு ரெட் சீ இடையில பாலம் போடுறாங்க, பெரிய பாலம் போட்டு மேலே ரோட்வேயாக கீழே கப்பல் வழியாக அதை அவங்க சொத்தாக மாற்றி விட்டார்கள். அவர்கள் தெளிவாக சில அறிக்கைகளை விடுகிறார்கள், எந்த நாட்டு சிப்பையும் நாங்கள் தொடமாட்டோம், இஸ்ரேலுக்கு போகிற சிப்புகளை தவிர, அல்லது இஸ்ரேல் ஓண்டு ஷிப்பு கப்பல்களை தவிர என்று. ஆனால் அமெரிக்கா ஒரு பெரிய சதியை செய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு நாடுகளுடைய கப்பல்களை அது தாக்கிவிட்டு ஈரான் தான் தாக்கியது, ஹவுத்திஸ் தான் தாக்கிய தாக்கினார்கள் என்று உலகத்தை இப்படி அணி சேர்க்கலாம் என்று நினைக்கிறது. ஆனால் அதில் அது வெற்றி பெற முடியாது என்பது திண்ணம். இப்போ பைடனுக்கு டெமோக்ராட்டிக் கேண்டிடேட்டாக நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறதே சந்தேகத்துக்குரிய இடையில் அமெரிக்காவில் அவருடைய இது வீழ்ந்திருக்கிறது. உலக அரங்கில் இஸ்ரேல் அவமானப்பட்டு நிற்பது மட்டுமல்ல, ஒரு குரூர தீவிரவாத நாடு உண்டு என்று சொன்னால் போப்பே சொல்லிட்டார், இஸ்ரேலிஸ் ஆர் டெரரிஸ்டுன்னு. ஆனால் நம்ம சாரா நத்தியானு போப்புக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க நேற்று, எங்களுக்கு ஹாஸ்டேஜஸை மீட்டு தாங்கன்னு. போய் காலில் விழு, கத்தரு காலில் விழு, எகிப்து காலில் விழு, ஹமாஸு காலில் நேரே விழு, எல்லாரும் வந்துடுவாங்க. இவ்வளோ பேர். அதே போல் பைத்தியம் பிடித்தவர்களை பற்றிய தனியான ஒரு ஆய்வு இருக்கிறது, அதை நாம் உங்களுக்கு தனியாக தருகிறோம். ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.